சரிங்க, நான் வெளியே கிளம்பிட்டேன். ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்துட்டு நான் ஈவினிங்காக கால் பண்ணுறேன்.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா.
ம் சரி அத்தை, நான் வெளியே கிளம்பிட்டேன். நைட் நான் வெளியவே சாப்பிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
மதியம் வச்ச சாப்பாடே நிறையா இருக்குதுமா, உனக்கும் இருக்கு சேர்த்தி, நைட்டு வந்து சாப்பிட்டுக்கோ.
அது எப்படி ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு சாப்பிடாம வர முடியும்? சரி நீங்கள் சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா.
என்ன பண்ணிகிட்டு இருக்க? இன்றைக்கும் உன் மருமக வெளில கிளம்பிருச்சாட்டுருக்குது.
ஆமாம்மா, உனக்கே தெரியும், குடும்ப கஷ்டத்துக்காக தான் வேலைக்கு போனான். ரொம்ப கஷ்டப்படுறான். ஒவ்வொரு நாளும் ஃபோனில் பேசும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா வேலைங்கிறான். இந்த பொண்ணு இதை புரிஞ்சுக்காம ஆடம்பரமாக இருக்குது.
சரி விடு, அழுகாத. அவளும் சின்ன பிள்ளை தானே, போக போக பொறுப்பு வந்துச்சுன்னா திருந்திருவா. நீயும் அப்பப்போ ஏதாவது எடுத்து சொல்லு, சரியா?
என்ன அவனோட கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளேங்கிறது எனக்கு வேதனை, வேற ஒன்றும் இல்லை.
இருக்கும் உனக்கும், நீ பெத்தவ இல்லையா, உனக்கும் வேதனை இருக்க தான் செய்யும். அவளும் ஒரு நாள் புரிஞ்சுக்குவா. சரி, நான் வரேன்.
சரிம்மா.